Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழைக்காலம், குளிர்காலம், பனிக்காலத்துல நிறைய வந்து அது காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆயிலே எடுத்தோம்னா நமக்கு டைஜஷன் ஆகாது, ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அந்த மாதிரி டைம்ல எல்லாமே நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கணும், ரொம்ப ஈஸியா செய்யக்கூடியதா இருக்கணும். அப்படிங்கிற வகையில நம்ம இன்னைக்கு செய்ய போற டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மட்டை அரிசியை வச்சு பச்சை பயிறு கஞ்சி செய்ய போகிறாங்க. இந்த பச்சை பயிறு கஞ்சி டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செஞ்சுக்க முடியுங்க. இந்த அரிசியும் அந்த பச்சை பயிர்லையும் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால இந்த கஞ்சி எப்படி செய்யறது, அது கூட ஒரு துவையல் செய்ய போகிறோம். இதை வந்து கேரளாவில் சம்மந்தின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம தேங்காய் சம்மந்தியும் பச்சை பயிறு கஞ்சியும் எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாற்பதுக்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்டு இருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பச்சை பயிறு கஞ்சி தேங்காய் துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: பச்சை பயிறு ஒரு கப், மட்டை அரிசி ஒரு கப், சீரகம் அரை டீஸ்பூன், ஒரு வரமிளகாய், பத்து சின்ன வெங்காயம், ஆறு ஏழு பல்லு பூண்டு, தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம், சிறிதளவு கொத்தமல்லி இலை, சிறிதளவு தேங்காய் துருவல். தேங்காய் சம்மந்திக்கு தேங்காய் துருவல் ஒரு கப், அரை டீஸ்பூன் சீரகம், ரெண்டு மூணு வரமிளகாய், பத்து சின்ன வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, சிறிதளவு உப்பு. நம்ம குக்கர்ல நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரிசியும் பச்சை பயிரும் சேர்த்துட்டு நல்லா மூணு முறை நல்லா கழுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லு, கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக உப்பு. கஞ்சியை இப்போ வந்து பத்து விசில் நம்ம வேக வச்சு எடுத்திருக்கோம். ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. கஞ்சியை வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு கப்பு தண்ணியை நம்ம கொதிக்க வச்சு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கஞ்சியை அப்படியே கொஞ்சம் நல்லா மசிச்சுட்டோம். அதுக்கடுத்து இந்த தண்ணியை சேர்த்துக்கலாம்.
இது கூட நம்ம கொஞ்சமா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம். கஞ்சி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் செய்யறதுக்கு மிக்சி ஜார்ல மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், நாலஞ்சு சின்ன வெங்காயம் உரிச்சது, மூணு பல்லு பூண்டு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய், சிறிதளவு புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்தாம அப்படியே ஒரு சுத்து ரெண்டு சுத்து அந்த மாதிரி மட்டும் அரைச்சு எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் துவையல், அதாவது தேங்காய் சம்மந்தியை வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தான் நம்ம அரைக்கணும். நம்ம இடிகள் இருந்தால் வச்சு இடிச்சுக்கலாம். நான் இப்போ வந்து மிக்சி ஜார்லேயே இப்படி அரைச்சி எடுத்துட்டேன். இந்த கஞ்சி கூட இந்த துவையல் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு கஞ்சி செஞ்சுருக்காங்க. இந்த பனிக்காலத்தில், மழைக்காலத்தில், குளிர்காலத்துல எல்லாம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாக சாப்பிடும் பொழுது தான் டைஜஷன் ஆகும். நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் ஏற்கனவே நிறைய கஞ்சி வகைகள் வந்து நம்ம செஞ்சு காமிச்சிருக்காங்க. ஹெல்த்தியான கருப்பு கவுனி கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி, அந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து கஞ்சி ப்ரீமிக்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். யார் வேணாலும் எப்போ வேணாலும் உடனடியாக ஹெல்த்தியான கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம். நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்க. நமக்கு வந்து நமக்கு ஏற்ற வகையில் நம்மளால செய்ய முடியிற அளவுக்கு எவ்வளோ ஈஸியாக நம்ம செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு செஞ்சிருக்கக்கூடிய இந்த கஞ்சி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக இருக்கும். அது கூட தேங்காய் சம்மந்தியும் நம்ம அரைச்சி வச்சிருக்கோங்க. இந்த கஞ்சிக்கும் அந்த துவையலுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். சாஃப்டான இட்லி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: இட்லி அரிசி அஞ்சு டம்ளர், உளுந்து ஒரு டம்ளர், ஜவ்வரிசி நூறு கிராம். நம்மளுடைய Foodie Tamizha சேனல்ல நம்ம வெயிட்லயும் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம சொல்லியிருப்போம். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி வெயிட்டும் போட்டு காமிச்சிருப்போம். நிறைய பேர் வந்து கப்பு மெஷர்மெண்ட் சொல்லுங்க அப்படிங்கறதுனால நான் இன்னைக்கு இந்த டம்ளர்ல மட்டுமே அளந்து காமிக்க போறேன். இந்த டம்ளர்ல அஞ்சு டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். இது வந்து இட்லி அரிசிங்க. இது வந்து மாவு ஜவ்வரிசி, இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையன்னு இருக்கு பாருங்க. மாவு ஜவ்வரிசி நூறு கிராம் எடுத்திருக்கோம். இதுல வந்து அரை டம்ளர் இருக்கு. அரிசி கழுவி எடுத்தாச்சு. அடுத்து ஜவ்வரிசி கழுவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை கழுவுனா போதும். இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போறோம்.
அரிசி ஊற வச்சு நம்ம ஒன்றரை மணி நேரம் கழித்து உளுந்து ஊற வைக்கிறோம். இந்த வெள்ளை உளுந்து வந்து நல்லதாக பார்த்து வாங்கணும். நல்ல பிராண்டு அந்த மாதிரி வந்து கடையில் நல்ல மாவாகிற உளுந்தாக வாங்கினோம்னா தான் வந்து இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். உளுந்து நல்லா இல்லை அப்படின்னாலும் மாவு வந்து நல்லா வந்து வராது. அதனால் நல்ல உளுந்தாக வாங்கிக்கணும். அரிசி ஊற வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ராவே ஊறி இருக்கு. நம்ம வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறணும். அரிசி நல்லா ஊறி இருக்கணும். நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஆறு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், நம்மளுடைய டைமிங்கை பொறுத்து. ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ஜவ்வரிசியை வந்து கிரைண்டரில் போட்டு அது கொஞ்சம் மசிஞ்சதுக்கு அப்புறமா அரிசி போட்டு நல்லா ஆட்டிக்கலாம். இட்லிக்கு மாவு வந்து நான் நைஸாக தான் எப்பயுமே அரைப்பேன். பருபருன்னு அரைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ எடுத்துடலாம். உளுந்து வந்து கிரைண்டர்ல போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஆச்சுங்க. மாவு வந்து இந்த வெண்ணெய் மாதிரி வரும். இப்போ பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா பந்து போல வரும். இங்க பாத்தீங்கன்னா அப்படியே கடற் பஞ்சு மாதிரி இருக்கும் பாருங்க. அது இது ரொம்ப நேரமும் ஆட்ட விட்டுறக்கூடாது, ஆட்டாமையும் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்துல நம்ம எடுக்கணும். ரொம்ப சாஃப்டா ஸ்பாஞ்ச் மாதிரி ஆட்டி இருக்கோம். இதை எடுத்து நம்ம அந்த அரிசி மாவோட சேர்த்து நம்மளா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லிக்கு நான் வந்து அரிசியும் ஆட்டியாச்சு, உளுந்து ஆட்டியாச்சு. மாட்டினதுக்கு அப்புறம் உப்பு போட்டு தான் நம்ம உடனே கரைச்சி வச்சிருவோம். இதை வந்து நல்லா வந்து கையில தான் நம்ம கரைக்கணும். அரிசி மாவும் உளுந்து மாவும் ஒன்னா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கலந்துக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்குது. அதனால இதை அப்படியே எடுத்து இட்லி தட்டில் துணி போட்டு ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஆல்ரெடி தண்ணி வச்சுருந்தோம். இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. இட்லி பாத்திரத்தில் இருக்க தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த தட்டு உள்ளே வைக்கணும். ஏழு நிமிஷம் அப்படியே வேக விட்டுக்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு.